ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi. என்னை வந்து எல்லா பேரும் ஆயா என்று அழைப்பார்கள். அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னை ஆயான்னு சொன்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அம்மான்னு சொல்லுவாங்க. வாங்க, என்னை வந்து நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. வெளிநாட்டிலேருந்து, நம்ம மதுரையில், நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஆயாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வருக, ஆதரவு தருக. Thirupalai valarmathi ஆயாவுக்கு. சரிங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களாப்பா? எப்படி இருக்கீங்க? என் பேரன் பேத்திங்களா நல்லா இருக்கீங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும்ப்பா. எப்பயுமே வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ளே தான் வாழ முடியும். அதில் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து வாழ்வும் தாழ்வும் வந்து நம்ம கையில் கிடையாது. எப்போ எது நடக்கும்னே தெரியாது. ரெண்டாவது, ரொம்ப ஆசைப்படக்கூடாது. எது கிடைக்குதோ அதை வச்சு நம்ம வாழ கற்றுக்கிறணும். பெரிய கோடீஸ்வரங்களும் இருக்காங்க, பெரிய பணக்காரங்களும் இருக்காங்க, 3-4 பங்களா வச்சுருக்கவங்களும் இருக்காங்க, வாடகை வீட்லேயும் இருக்கிறாங்க. இப்படி எல்லா கேட்டகிரிலேயுமே மனிதர்கள் வாழத்தான் செய்கிறாங்க. அதில் நம்ம என்ன கேட்டகிரியில் இருக்கோம் அதை வந்து நம்ம பார்க்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம 4 மூலையும் நம்ம பார்க்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே என்ன, எதை சுத்தம் பண்ணலாம், எதை மாற்றி வைக்கலாம், அடுத்து என்ன பண்ணலாம், வேறு என்ன வேலை பண்ணலாம், வேறு இதை விட முன்னேறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டை மட்டும்தான் கவனிக்கணும். அடுத்தவங்க வீடு எதிர்த்த வீடை பார்த்துக்கிட்டு என்னமோ கதை சொல்லுவாங்களே, எதிர்த்த வீட்டில் ஆம்பளை பையன் பெற்றுட்டாங்கன்னு இடிச்சுக்கிட்டாங்களாம். அந்த மாதிரி நமக்கு கடவுள் என்ன ஒரு பிடி மண்ணை வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே எப்படி போட்டிருக்கோம், ஆணாக போட்டிருக்கோம், பொண்ணாக போட்டிருக்கோம், ரெட்டை குழந்தையா போட்டிருக்கோம், அது கடவுளுக்கு தான் தெரியும். சரியா? நமக்கு எது கிடைக்குதோ அதை தான் வச்சு நம்ம வாழ்ந்துக்கிறோம். என்ன பேரும் சரிங்களா தங்கங்களே? அதனால தான் சொல்கிறேன், நிறைய ஆசைப்படாதீங்கப்பா. எல்லா பேரும் சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி வந்து சித்திரை தமிழ் 1ஆம் தேதி இன்னைக்கு. அதனால் வந்து எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் ஒரு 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 சந்தோஷமான வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா இருங்க. நான் தான் உங்கள் ஆயா. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தங்கங்களா. சரிங்களா? என்ன எட்டி எட்டி பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? அது வந்து டைமிங் எவ்வளோ போகுதுன்னு தெரியலை. பின்னாடி வெள்ளையாக இருக்கா, அதனால் தெரியல, அதான் பார்க்குறேன். ஆயா லைவுக்கு அனைவரும் வருக, ஆதரவு தருக. சரிங்களா? வாங்க என் பட்டு பிள்ளைங்களா, அம்மு பிள்ளைங்களா, எல்லா பேரும் நல்லா இருக்கணும். அதில் ஆயாவும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். Thank you very much.